வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஜெய்சல்மார் ஆகும். இந்த ஜெய்சல்மார் என்ற பகுதி ராஜஸ்தான் மாநிலத்தில் தார் பாலைவனத்தில் இடம்பெற்றுள்ள ஓர் முக்கியமான பகுதியாகும். இந்த பகுதி வறண்ட காலநிலையை கொண்ட பகுதியாகும். வறண்ட காலநிலையை கொண்ட பகுதியாகும். இங்குள்ள நிலப்பரப்பானது அதிகமான கரடுமுரடான கற்களை கொண்டதாகவும் மணல் திட்டுக்களை கொண்டதாகவும் காணப்படுகிறது. மேலும் இந்த பகுதியில் திரிகுடமலையின் உச்சியில் ஓர் கோட்டை இடம்பெற்றுள்ளது. இந்த கோட்டையானது தங்க நிறத்தினாலான கற்களால் கட்டப்பட்டுள்ளதால் அந்த நகரம் தங்க நகரம் என்று அழைக்கப்படுகிறது. தங்க நகரம் என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பகுதி வறண்ட காலநிலையை கொண்டுள்ளதால் இந்தியாவில் 50 சென்டிமீட்டருக்கு குறைவாக மழை பெறும் பகுதியில் இப்பகுதி இடம்பெற்றுள்ளது. இந்தியாவில் 50 சென்டிமீட்டருக்கு, அதாவது குறைவான மழைப்பொழிவு பெறுகின்ற பகுதி ஜெய்சல்மார் அப்படின்றத நம்ம இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த தகவல் பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.